யோப்பா பட்டணத்தில் தொற்காள் என்று சொல்லக்கூடிய சீஷி இருந்தாள். விசுவாசி இருந்தாள் என்று சொல்லப்படவில்லை, ஒரு சீஷி இருந்தாள். இனி நாம் என்ன சொல்லணும்? நான் விசுவாசி அல்ல, இயேசுவின் சீஷன், இயேசுவின் சீஷி என்று சொல்ல வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்க. ஆமா, விசுவாசிகளாகவே இருக்கக்கூடாது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 4ஆம் அதிகாரத்தில் திரளான விசுவாசிகள் என்று சொல்லப்பட்டது. அப்போஸ்தலர் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் வரும்போது சீஷருடைய தொகை எருசலேமிலே பெருகிற்று என்று ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். விசுவாசிகள் சீஷர்களாய் மாற்றப்பட்டார்கள். நம்ம 20 வருஷம் 30 வருஷம் விசுவாசிகளாய் இருக்கக்கூடாது, சீஷர்களாய் மாற வேண்டும். இங்கே பாருங்கள், வசனம் சொல்லுகிறது, தொற்காள் என்கிற சீஷி இருந்தாள் என்றுதான் வேதம் சொல்லுகிறாரு. அவள் நல்ல ஒரு சாட்சியான வாழ்க்கை வாழ்ந்தாள். அது மாத்திரமல்ல, வசனம் சொல்லுகிறது, அவள் நற்கிரியைகளையும் தர்மங்களையும் மிகுதியாக செய்து கொண்டு வந்தாள். அந்த பட்டணத்தில் நற்கிரியைகளையும் தர்மங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டு வந்தாள். அந்த வசனத்தை நல்ல ஆழமாய் படியுங்கள். ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். ஒரு பெண், ஒரு தொற்காள் என்கிற ஒரு பெண் அந்த பட்டணத்தில் நற்கிரியைகளையும் அவள் சீஷி, அவள் தர்மங்களை மிகுதியாய் செய்து கொண்டு வந்தாள். அந்த செய்தி அந்த பட்டணம் முழுவதில் பரவி இருக்கும். யார் இந்த பெண், இவ்வளோ நன்மை செய்கிறாள், விதவைகளுக்கு உதவி செய்கிறாள், ஏழைகளுக்கு இவ்வளோ தான தர்மங்கள் பண்ணுகிறாள், நிறைய குடும்பங்கள் இவளாலே வாழுகிறது. அவள் மரித்த போது விதவைகள் வந்து பேதுருவினிடத்தில் அவள் செய்து கொடுத்த வஸ்திரங்களை காண்பித்து அழுகிறார்கள். ஐயோ, இந்த தொற்காள் தான் எனக்கு இந்த ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து எங்களை மகிழ்ச்சியோடு வாழ வைத்திருக்கிறாள் என்று. அந்த செய்தி பட்டணம் முழுவதில் பரவி, யார் இந்த தொற்காள், இவள் மூலமாக இவ்வளோ மக்கள் நன்மை பெறுகிறாங்க, விதவைகள் சந்தோஷப்படுகிறாங்க, இவங்களுக்கெல்லாம் நிறைய தான தர்மங்களை செய்கிறாளே, அவள் தனக்கென்று ஒன்று வைத்துக் கொள்வதில்லையா, இவ்வளோ தாராளமாய் தான தர்மம் செய்கிறாளே. அந்த நற்கிரியை அந்த பட்டணம் முழுவதும் ஒரு வெளிச்சமாய் பரவுகிறது. அது காரணம் என்ன? இயேசு, இயேசு. அவள் இயேசுவனுடைய சீஷியாய் இருக்கிறாள். அவள் இயேசுவை சொந்தமாக்கி இருக்கிறாள். அவள் இயேசுவின் நாமத்தில் எல்லாவற்றையும் செய்கிறாள். அவளோடு கூட இருக்கிறவர் இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு என்கிற நாமம், அந்த வாசனை பட்டணம் முழுவதில் பரவுவதற்கு காரணம் தொற்காள் என்கிற ஒரு சீஷி. அவள் செய்த நற்கிரியைகள், தான தர்மங்கள் வெளிச்சமாய் பரவுகிறது. ஆகவேதான் அவள் மரித்த போது விதவைகளெல்லாம் வந்து பேதர்கிட்ட அழுகிறார்கள். பேதுரு அதையெல்லாம் பார்க்கிறார். இவ்வளோ பேருக்கு சாட்சியாக இருந்த மகள், இயேசுவின் நாமம் இவள் மூலமாய் மகிமைப்பட்டது. இவளுடைய நற்கிரியைகள் மூலமாய் ஒரு வெளிச்சம் இந்த பட்டணத்திலே பரவி இருக்கிறது. எல்லாரும் இயேசு இயேசு இயேசு, இயேசுனுடைய சீஷி என்று சொல்லுகிறார்களே, ஆண்டவருடைய நாமம் மகிமைப்பட்டது. இந்த மகள் உயிரோடு எழும்பணும், இன்னும் கொஞ்ச நாட்கள் அவள் இருக்க வேண்டும். அவர் தேவனை நோக்கி பரிந்து பேசுகிறார். பேதுரு முழங்கால் படியிட்டு கர்த்தரை நோக்கி முதலாவது கூப்பிடுகிறார். ஆண்டவரே, இந்த பெண் நிமித்தமாய் உம்முடைய நாமம் மகிமைப்படுகிறது. ஒரு பெரிய வெளிச்சம் இந்த பட்டணத்துக்குள்ளே பரவி இருக்கிறது. அவள் செய்த நற்கிரியைகள், தான தர்மங்கள் நிமித்தம் விதவைகள் நிறைய குடும்பங்கள் இயேசுவை அறிந்திருக்கிறாங்க. அவள் இன்னும் கொஞ்ச காலம் இருக்க வேண்டியது அவசியம். தேவனிடத்திலே பரிந்து பேசி சரியான காரணம் இருந்தது. அதனால தேவன் சொன்னார், சரி பேதுரு, நீ வேண்டிக் கொண்டபடி அவருடைய ஜீவனை திரும்ப அனுப்புகிறேன். அதன் பிறகுதான் கர்த்தரோடு அவர் பேசின பிறகு பிரேதத்தின் புறமாய் திரும்பி தபித்தாளை எழுந்திரு என்று சொல்லுகிறார். உயிரோடு கொண்டு வந்த நிறுத்தின போது எல்லாருக்கும் சந்தோஷம். இந்த ஒரு பெண்ணின் நிமித்தம் யோப்பா பட்டணம் முழுவதிலும் கர்த்தருடைய வெளிச்சம் பரவ ஆரம்பித்து விட்டது. இயேசு கிறிஸ்துவுடைய வெளிச்சம் பரவ ஆரம்பித்து விட்டது. நற்கிரியைகள், தான தர்மங்கள் நிமித்தமாய் அதை வேதம் தெளிவாய் நமக்கு சொல்லுகிறாரு.